ஹதரத்தே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு மொத்தம் எத்தனை மனைவி அப்படின்னா சில ரிவாயத்துக்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு 4 மனைவி, சில ரிவாயத்துக்கள்ல 9 மனைவி. இந்த 6 பிள்ளைகள் மட்டும்தான் ஃபாத்திமத்து ஜுஹரா மூலமா பிறந்தது. அது இல்லாம மற்ற பிள்ளைகள் எல்லாம் இருந்தாங்க, அவங்களெல்லாம் மற்ற மனைவி மூலமா பிறந்தாங்க. ஹதரத்தே ஃபாத்திமா உயிரோட இருக்கிற வரைக்கும் ஹதரத்தே அலி யாரையும் திருமணம் செய்யல. எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா நாயகி உயிரோட இருக்கிற வரைக்கும் எந்த மனைவியும் திருமணம் செய்யலையோ, அதே போன்று ஹதரத் அலி ஃபாத்திமா உயிரோட இருக்கிற வரைக்கும் திருமணம் செய்யல. அவங்க இறந்த பிறகு 4 கல்யாணம் 9 கல்யாணம் செஞ்சாங்க. ரிவாயத்துக்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு பையன் இருந்தான். அல்லாஹ் அக்பர். ஹதரத்தே ரெண்டாவது மனைவி அபூ லைலா பின் மசூரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ லைலா மஸ்ஊரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களோட திருமணம் செஞ்சாங்க. யாரு? ஹஜரத் அலி ரெண்டாவது மனைவி. ஹஜரத் ஃபாத்திமா இறந்த பிறகு அவங்களுக்கு வந்து 4 ஆம்பளை பசங்க பிறந்தாங்க. அதுல ஒரு முதல் பையன் யார் அப்படின்னா அப்பாஸ். அல்லாஹ் அக்பர். முத்தலிசா ऐसा बहादुर के बच्चे हम सही बोलते ख्वाब भी सोचना होगा யாரே என்ன ऐसा बच्चे ही ना அப்படின்னு தீனுக்காக வேண்டி அவ்வளவு உயிர் தியாகங்கள் செஞ்சாங்க. இன்னைக்கு தீனை நம் அதாவது உடம்புல போற சட்டை மாதிரி ஆயிப்போச்சு, தூக்கி எரிஞ்சு வேற மாத்திக்கலாம். தீனுடைய எந்த கவலையும் அக்கறையும் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். அது நம்ம வீட்டு பெண்கள் கிட்ட. விஷயத்துக்கு வருவோம். ஹதரத்தே அலி துவா செஞ்சார. ஹதரத்தே அபூ லைலா மஸ்ஊரி ரலியல்லாஹு தஆலா அவங்களை திருமணம் செஞ்ச பிறகு, யா அல்லாஹ் தஹஜ்ஜுடைய நேரத்துல எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடு. அந்த ஆண் பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்னா கர்பலாவிலே, ஏன் பெருமானார் சொல்லிட்டாங்க கர்பலால தான் இறந்து போக போறார் இமாம் ஹுசைன் அப்படின்னு. கர்பலாவிலே என்னுடைய மகனுக்கு பக்க பலமாக இருக்க வேண்டும். யாரு? ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. இந்த அப்பாஸ் வந்து பெருமானார் சித்தப்பா நீங்க நினைச்சுக்காதீங்க. இது அலியுடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்தது அப்பாஸ், முஹம்மது அப்பாஸ். பெரிய நண்பர்களே, அவருடைய வீரத்தை நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னா 12 வயசு ஆச்சுங்க. எத்தனை வயசு? 12 சால். அதெல்லாம் ஒரு வயசாச்சு. இது ஜபர் பாய் 12 சால் உமருக்கு 12 வயசு. பெருமான ஹதரத்தே அலி ரதி பெருமான உலகத்தை விட்டு போயிட்டாங்க, விசாலாயிட்டாங்க. ஹதரத் அலி சொன்னாங்க, யுத்தத்துக்காக வேண்டி கிளம்பு அப்படின்னாங்க. யாரை பார்த்து? தன்னுடைய மகன் அப்பாஸை பார்த்து. சரி, யுத்தத்துக்கு கிளம்புன்னு சொன்ன உடனே எல்லா பிள்ளைகளுமே வந்துட்டாங்க. வந்த பிறகு ஹதரத் அலி சொன்னாங்க, இப்ப நடக்கக்கூடிய யுத்தம் 80,000 படைகள் கொண்ட பயங்கரமான வீரர்கள் வருவாங்க, அவங்களோட யுத்தம் செய்யணும், இதற்கு யார் தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. சொன்ன உடனே ஹதரத்தே முதல் முதல்ல இமாம் ஹுசைன் எந்திரிச்சு நின்னார். நான் அப்பா ஹுசூர் நான் ரெடியா இருக்கிறேன். ரெண்டாவது யார் எந்திரிச்சுனாங்கன்னா ஹதரத்தே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ரெண்டாவது மனைவி பிள்ளை எந்திரிச்சு, நான் அப்பா ஹுசூர் நானும் ரெடி அப்படின்னு. ஹதரத்தே பெருமான ஹதரத்தே அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, ஹுசைன் நீ போகாத. ஹதரத் அப்பாஸ் நீ இதுவரைக்கும் எந்த யுத்தத்துல கலந்தது கிடையாது, ஆனா ஹுசைன் கலந்திருக்கிறா புள்ள, நீ போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டான். முதல் யுத்தம்.
முதல் யுத்தம். என்ன வயசு? 12 வயசு பையன் குதிரையில ஏறி உட்கார்றாரு. மாஷா அல்லாஹ், சிங்கத்துக்கு பிறந்த சிங்கம் பறந்து புழுதி கிளப்பிட்டு கிளம்புறாரு. யாரு? ஹஜரத் அப்பாஸ். போய் யுத்தத்துக்கு முன்னாடி நிக்கிறாங்க அப்படின்னா 80,000 படைகள் பாய், 80,000 கி லஷ்கர், ஒன்னு ரெண்டு கிடையாது, 80,000. அந்த சமயத்துல நௌஃபல் பின் வர்கா அப்படிங்கிற ஒரு யூதன் கேட்கிறான், இவர் யார் வந்திருக்கிறாரு? தனியா வந்திருக்கிறானா படையோட வந்திருக்கிறான் அப்படின்னு. அந்த சமயத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய யசீத் அப்படிங்களுடைய ஒரு அடிமை சொல்றான், இவர் தனியா தான் வந்திருக்கிறாரு. அப்படிங்கப்பா, படா தில் கா யாரா பாய் சாப், கெத்தா ஹிம்மத் ரஹனா, 80,000 கா லஷ்கர் ஒத்தால வந்து நிக்கிறானே, என்ன ஒரு நெஞ்சழுத்தம் இருக்கணும். உனக்கு என்ன வயசு? 12 வயசு. யார் நீ? சொன்னா அலி, அப்பாஸ் பின் அலி, அலிவுடைய மகன் சொன்னார். அலிவுடைய மகன். ஹதரத்தே வர்கா பின் நௌஃபல் சொன்னா புள்ள, நீ பார்க்கிறதுக்கும் ஹதரத்தே அலி மாதிரி தான் இருக்கிற, பேசக்கூடிய பேச்சு எப்படி இருக்குது, அலி மாதிரி தான் இருக்கிற, ஆனா சண்டையும் அலி மாதிரி தான் போடுவேன்னு நான் நினைக்கிறேன். அப்ப மாதிரி தான் நீ என்ன செய்வ, யுத்தமும் செய்வ அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வர்கா பின் நௌஃபலுடைய தலையை அப்படி துண்டிச்சிட்டார். யாரு? ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. ஒரே அடிதான் தலை துண்டா போயிடுச்சு. 80,000 லஷ்கர், 80,000 படை வீரர்கள் பயந்து போய் தளபதியே போயிட்டார் அப்படின்னு திரும்பி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். இதுதான் நபிமார்கள் சஹாபாக்களுடைய மிகப்பெரிய வீர வரலாறு பெரியன்பர்களே. அதனால முஸ்லிம்களுடைய ரத்தத்திலே இருக்கும் வீரத்தனம் என்பது கோழைகள் கிடையாது. முஸ்லிம்கள் எப்ப ஈமான் உள்ளத்துல வந்துருச்சோ எந்த முஸ்லிமும் கோழை கிடையாது, மிகப்பெரிய மாவீர போராளிகள். பெரியன்பர்களே, கடைசியாக நேரம் அதிகமாயிடுச்சு. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஹும் வலாக்கின் லா தஷ்உரூன். அல்லாஹ்வுடைய பாதையில் யார் மரணித்து போனார்களோ அவர்கள் மௌத்தா போயிட்டாங்கன்னு நீங்க சொல்லாதீங்க. பல் அஹ்யாஹும் வலாக்கின் லா தஷ்உரூன், அவர்கள் உயிரோடு தான் இருக்கின்றார்கள் பூமிக்கு கீழே, அந்த உணர்வு உங்களுக்கு கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்காக வேண்டி ஷஹீதாகுவதற்காக வேண்டி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அன அஹப்பு உஷ்ஹிது சும்ம உக்துலு சும்ம உஹ்யா சும்ம உக்துலு சும்ம உஹ்யா, 6 தடவை சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில நான் என்ன செய்யணும்? உயிர் தியாகம், ஷஹீத் ஆகணும் நான் விரும்புறேன் யா அல்லாஹ், என்னை வந்து மரணிச்சு துண்டு துண்டா என்ன செய், என்னை வந்து யுத்தத்துல ஷஹீதாக்கு, மறுபடியும் எழுப்பு, மறுபடியும் ஷஹீதாகுவேன், மறுபடியும் எழுப்பு, 6 தடவை சொன்னாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா அதை விரும்பல. ஹஜரத் அபூபக்கர், ஹஜரத்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்க 2 பேர்த்துக்குமே அல்லாஹ் தஆலா இயற்கையான மரணத்தை கொடுத்தான். உடம்பு சரியில்லாம போய் இயற்கையான மரணம் தான் வந்துச்சே தவிர மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்தான் ஒரு கண்ணியத்தின் காரணமாக. ஹைர் பெரியன்பர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஒரு தனி கண்ணியம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹஜரத் அபூபக்கர் இருக்கிறாங்க. அதனால நீங்க வந்து துண்டு துண்டுகளாக சிதைக்கு போறது நான் எனக்கு விருப்பம் இல்லை. அல்லாஹ் சொல்றேன் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால உங்களுக்கு என்ன செஞ்சா ஷஹாதத் அப்படிங்கிற கொடுக்காம கண்ணியப்படுத்துறான். பெரியன்பர்களே, சொல்லப்படக்கூடிய நோக்கம் அல்லாஹ்வுடைய பாதையில உயிர் தியாகங்கள் செஞ்சுதான் இஸ்லாம் நம் வரை வந்தது.
இந்த இஸ்லாம் நமக்கு கிடைச்சதுடைய மிகப்பெரிய பிரதிபலன் என்ன அப்படின்னா, எத்தனையோ நபிமார்கள், ரசூல்மார்கள், சஹாபாக்கள், அவுலியாக்கள், இறை நேசர்கள் எல்லாம் தன்னுடைய உயிரை மாய்த்தார்கள், உயிர் தியாகங்கள் செய்தார்கள், மனைவியை விதவையாக்கினார்கள், பிள்ளைகளை அனாதையாக்கினார்கள், சொத்து, சுகம், சொந்தம், பந்தம் எல்லாத்தையுமே துறந்தார்கள். அல்லாஹ் அக்பர். இப்ராஹிம் சிஷ்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அஜ்மீர் அடங்கியிருக்கிறாரு. அவர் என்ன வியாபாரத்துக்கு வந்தாரா? जी जय जफरू भाई व्यापार को की आए जोर बच्चों को पालना आएगी उन्होंने नहीं भाई, दीन की खिदमत तबलीग और दावत के लिए आए थे. பெரியன்பர்களே, அவுலியாக்கள் எல்லாமே தாவத்துடைய வேலையில் ஈடுபட்டாங்க. எங்கேயோ பிறந்தாங்க, எங்கேயோ மரணிச்சாங்க, எங்கேயோ அல்லாஹ்வுடைய கிருபையில அவங்களுடைய சொந்த இருப்பிடமாக்கிட்டாங்க, கபூராக்கிட்டாங்க. ஏன்? எல்லாமே தீனுடைய விஷயத்துக்காக வேண்டி தான் வந்தாங்க. வியாபாரத்துக்காக வேண்டியோ, பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டியோ, சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டியோ, மனைவி மக்களுக்காக வேண்டி வரல. அவங்க எல்லாமே தீனுக்காக வேண்டி குர்பானி செஞ்சாங்க. தீனுக்காக வேண்டி எல்லாத்தையுமே இழந்தாங்க, துறந்தாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில எல்லா மக்களுமே தீன்தாரி ஆகணுங்கிற உள்ளத்தில் ஒரு பெரிய கவலை, தாவத்துடைய வேலை, வஹதானியத்துடைய வேலை, ஒருமைத்துவத்துடைய வேலை. அல்லாஹ் அக்பர். அதனால பெரியன்பர்களே, நாம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எவ்வளவோ உயிர் தியாகங்கள் செஞ்சாங்க. அந்த அடிப்படையில் தான் நமக்கு இந்த தீன் வந்துச்சு. அந்த தீனை நாம பொடுபோக்கா கருதக்கூடாது. நமக்கு கிடைச்ச மாபெரும் பொக்கிஷம். சட்டையை மாத்துற மாதிரி நம்ம தீனை மாத்தக்கூடாது. நௌசுபில்லா. எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க, உலகத்துடைய அற்பத்தனமான சுகத்துக்காக வேண்டி, ஆசைக்காக வேண்டி தீனை தூக்கி எறிந்து முர்த்ததாகி விடுகின்றார்கள். தீனை தூக்கி எறிந்துட்டு கைர முஸ்லிம் ஹிந்துவா மாறிடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக பெரியவர்களே, இன்றைக்கு நாம் முஸ்லீமாக பிறந்து வளர்ந்து முஸ்லீமாக இன்றைக்கு பாரம்பரியத்திலே வளர்ந்து கொண்டிருக்கின்றோமே, இதனுடைய மூலஸ்தானம், மூல காரணம் என்ன? நபிமார்கள், ரசூல்மார்கள், சஹாபாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள் அவர்களுடைய மிக பெரும் உயிர் தியாகத்தின் அடிச்சுவடுகள் அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் முஸ்லீமாக அமர்ந்திருக்கின்றோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. வல்ல ரஹ்மான் அவருடைய உயிர் தியாகங்களுக்கு மிகப்பெரிய பதிலை கொடுத்து, ஜஸா ஹைரை கொடுத்து, அல்லாஹ் தஆலா நமக்கும் இந்த உலகத்தில் வாழும் சமயத்தில் நமக்கும் சரி, நம்முடைய மனை மக்களுக்கும் சரி, நம்முடைய முழு ஒட்டுமொத்த சங்கதிகளுக்கும் தீன் பிரகாரம் வாழக்கூடிய பாக்கியத்தையும் தீன் பிரகாரம் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தார்கள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.